ஸ்ரீ மாத்ரே நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால varahimatrimony.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. Srividya Channel நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி, சுவாமிக்கு வஸ்திரங்கள், அதாவது ஆடைகள், ஆபரணங்கள், நகை நட்டு, இந்த மாதிரி அணிகலன்கள், இல்லை கவசம் சாத்துறது, இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்தால் என்ன பலன், அது பண்ணால் நல்லதா சார் அப்படின்ட்டு. இப்போ பொதுவாக வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம் ஒன்று, எனக்கு வந்து இந்த மாதிரி விஷயம் நடந்துருச்சுன்னா நான் சாமிக்கு பட்டு சாத்துறேன், அல்லது ஆபரணங்கள் நகைகள் வாங்கி சாத்துறேன், இல்லைன்னா நான் தங்கத்தை உண்டியலில் போகிறேன், இப்படி நம்ம வேண்டுவோம் ஒன்று. இன்னொன்று, நம்ம சன்னதியில் இருக்கும்போதே சில பேருக்கு தோணும், நம்ம அம்மாவுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும், இல்லை சுவாமிக்கு ஒரு வேஷ்டி துண்டு எடுத்து கொடுக்கணும், இல்லை விநாயகருக்கு ஒரு வேட்டி எடுத்து கொடுக்கணும், இல்லை ஒரு துண்டு எடுத்து கொடுக்கணும், இல்லை முருகனுக்கு வாங்கி கொடுக்கணும், இப்படி ஏதாவது தோணும். அது வந்து இறைவன் உங்களுக்குள்ள புகுந்து அந்த செயலை செய்ய சொல்கிறார் அப்படின்னு அர்த்தம். நம்மளா அதை நினைச்சு நம்ம பண்ண முடியாது. அந்நேரம் போல இறைவன் இறை அருளால் அந்த எண்ணங்களை நமக்கு உணர்த்தி அந்த காரியங்களுக்குள்ள நம்மளை கொண்டு போனால்தான் அது நம்ம செய்ய முடியும். அப்படி அந்த ஆபரணங்கள் இதெல்லாம் கொடுக்கறது வந்து எந்த கோயிலில் தேவையோ அந்த கோயிலில் கொடுங்க. ஏற்கனவே ஒரு சில கோயில்களில் பார்த்தீங்கன்னா சேலை நிறைய குமிஞ்சிருக்கும். அங்கே நம்ம கொடுத்தோம்னா என்னென்னா அது 10ஓட 11 வச்சு ஏழை விட்டு வெளியே போயிடும். இப்போ ஒரு கோயிலில் ஆடையே இல்லாமல் இருக்கும். பழைய ஒரு தடவை கட்டின அந்த ஆடையை அம்பாளாக இருக்கட்டும், சுவாமியாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், விநாயகர் இருக்கட்டும், மாற்றாமல் இருக்காம வஸ்திரம். என்ன காரணம்னா வேற இல்லை. அந்த மாதிரி கோயில்களுக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப புண்ணியம். அதே போல் அணிகலன்கள் நம்ம கவரிங்லேயோ அல்லது ஐம்பொன்லேயோ நம்ம வாங்கி தரும்போது அந்த ஆபரணங்களும் எந்த கோயிலுக்கு இல்லாமல் இருக்குது, எங்கே தேவை இருக்குது, எங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த கோயிலுக்கு வாங்கி கொடுத்தா ரொம்ப புண்ணியம். இது வாங்கி கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பித்ருக்கள் தோஷம்னு சொல்லுவாங்க இல்லையா, முன்னோர்களால் வரக்கூடிய, தந்தை வழியினால் வரக்கூடிய, நம்ம அப்பா அப்பாவோட வழியிலிருந்து வரக்கூடிய, குலதெய்வத்தால் வரக்கூடிய குல சாபங்கள், இதெல்லாம் விலகும். தந்தை வழி பாவங்கள், தந்தை வழியினால் வந்த சாபங்கள், குலதெய்வ தடை, இதெல்லாம் நீக்கக்கூடியது இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சுவாமி அம்பாளுக்கு வஸ்திரமும் ஆபரணங்களும் வாங்கி தருவதால். அதனால் இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லோருக்கும் புரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் சுவாமிக்கு போனீங்கன்னா வஸ்திரம் வாங்கி கொடுங்க.
ஆபரணங்கள் வாங்கி கொடுங்க, மாலை இதெல்லாம் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்தா ரொம்ப புண்ணியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம, இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.